இப்போ நம்ம வந்து சார்ஜர் வந்து டக்கு டக்குன்னு அதாவது ஏற மாட்டேங்குது. ஃபோன் வாங்கிட்டோம், ஒரு 6 மாதத்துக்கு நல்லா ஏறுது, ஒரு வருஷத்துக்கு நல்லா ஏறுது, வேகமாக சார்ஜ் ஆகுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஏறுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் சார்ஜர் மாற்றி மாற்றி போடக்கூடாது, ஒரே சார்ஜர் தான் யூஸ் பண்ணணுங்கிறது தெரியும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபோனுக்கு பயன்படுத்துகிற சார்ஜர் இருக்குல்ல, நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு சார்ஜர் வந்திருக்கும். அந்த சார்ஜரை வேறு ஒரு ஃபோனுக்கு போடாதீங்க. வேறு ஒரு ஃபோனுக்கு வந்து நீங்கள் போட்டிங்க, வேறு வேறு பயன்பாட்டுக்கெலாம் பயன்படுத்தாதீங்க. ஒரே பயன்பாடு தான். அந்த சார்ஜர் இந்த ஃபோனுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். அந்த சார்ஜரை வேறு எதுக்காவது வேறு ஒரு ஃபோனுக்காவது நீங்கள் பயன்படுத்தினா கூட உங்களுடைய ஃபோனில் வந்து திரும்ப உங்கள் ஃபோனுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தும் போது, மொபைல் ஃபோனுக்கு பயன்படுத்தும் போது சார்ஜ் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினேன், Redmi Note 11 வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா அதோட வந்த சார்ஜர் போட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக ஏறிச்சு, ரொம்ப பிரச்சனையே இல்லை. கடைசியில் பார்த்தா அந்த சார்ஜரை நான் வேறு ஃபோனுக்கு நான் பயன்படுத்தினேன். வேறு அந்த சார்ஜரை பயன்படுத்தி வேறு மொபைல் ஃபோனுக்கு நான் சார்ஜ் போட்டேன். அதுபோல் வேறு சில பயன்பாட்டுக்கு நான் அதை பயன்படுத்தினேன். பயன்படுத்துனதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ திரும்ப வந்து அதே சார்ஜரை நான் எந்த ஃபோனுக்காக நான் வாங்கினேனோ அந்த ஃபோனுக்கு நான் போடும்போது சார்ஜ் இப்போ ஏற மாட்டேங்குது. நான் ஆனால் இந்த ஃபோனில் வந்து வேறு சார்ஜர் எதுவுமே பயன்படுத்தலை. நான் வாங்கின ஃபோனுக்கு என்ன சார்ஜர் கொடுத்தாங்களோ அதே சார்ஜர் தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். அந்த சார்ஜரை வேறு ஒன்றுக்காக நான் பயன்படுத்தும் போது அந்த சார்ஜரோட திறன் வந்து குறையுது. வேற ஒரு மொபைலுக்காக பயன்படுத்தும் போது, இப்போ நீங்கள் ஒரு சார்ஜர் வச்சுருக்கீங்க, அது வந்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வாங்கும்போது அதோடு சேர்ந்து வந்தது. அந்த சார்ஜரை வேறு யாராவது கேட்குறாங்கன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மொபைல் ஃபோனுக்கு போடுவாங்க. அந்த சார்ஜரை திரும்ப உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் திரும்ப உங்கள் மொபைல் ஃபோனுக்கு போடும்போது அந்த சார்ஜரில் ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து நீங்கள் யாராவது உங்கள் சார்ஜரை யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க. உங்கள் சார்ஜரை யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க. நிறைய பேர் கேட்பாங்க, 2-3 பேர் கேட்பாங்க. உங்கள் சார்ஜரை 2-3 பேர் 2-3 பேர் 2-3 மொபைலில் போடுவாங்க. அப்புறம் திரும்ப அதை உங்கள் மொபைலில் போடும்போது உங்களுக்கு அது சார்ஜ் ஏறுறதுல பிரச்சனை வரும். அப்புறம் திரும்ப ஏறாது, ஸ்லோவாக ஏறும். அதனால் வந்து உங்கள் சார்ஜரை உங்கள் மொபைல் ஃபோனுக்கு மட்டுமே பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து இந்த சார்ஜ் ஏறுறதுல வந்து பிரச்சனை எதுவும் வராது. ஸ்லோவாக ஏறுறது அப்படிங்கிற அந்த பிரச்சனைங்கிறது அப்போ தான் உங்களுக்கு வராது. அதுமாதிரி உங்கள் மொபைலுக்கு வந்து வேறு ஒரு சார்ஜர் மூலமாகவும் நீங்கள் வந்து சார்ஜ் போடாதீங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த விஷயங்கிறது என்னென்னு, நம்ம சார்ஜரை வேறு யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டாக்கா அந்த சார்ஜரோட அந்த திறன் வந்து அதில் ஏதாவது பாதிக்கப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.